பாபாட பானையிலிருந்து தண்ணி வடிஞ்சண்டே இருக்கு. இரவுலேயும் வந்து ஒருக்கா எடுக்கிறேன். ரெண்டு லைட்டெல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். Forty one.
This one, yeah, totally handmade.
காலையில் எட்டு மணி. இப்போ நாங்கள் பாபா கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். உள்ளுக்கு கண் வீடியோ எடுக்கல அது. இப்போ நான் இதுதான் பாபா கோயில். நேற்று இரவு காட்டியிருப்பேன். இப்போ தான் உள்ளுக்கு போக போகிறோம்.
ऐसा ग्रुप फोटो आता मैडम, ग्रुप फोटो आएगा आपका। हाँ मैडम।
இரவும் இப்படித்தான் இருந்தது. இப்போ திருப்பி நேற்று இரவு சாப்பிட்ட கொட்டாலும் திருப்பி சாப்பிட போகிறோம். காலம்பு சாப்பாடு சாப்பிட போகிறோம். நேற்று சூப்பு குடித்தது ஓகே இருந்தது. அப்படின்னு வயிறு நூறு அது இதழ் இருக்குதான். சரி பாபா பார்த்துக்கொள்வேன். இன்றைக்கு சுகமாக நினைக்கிறேன். இந்த டிவியில் பாருங்கள், லைவாக போயின்னு இருக்கு பாபாட. இது வந்து இந்த ஹோட்டலில் லைவாக போயின்னு இருக்கு. இன்றைக்கு இட்லியும் சாம்பாரும் அது என்ன சட்னியா? இப்போ இதுக்கு பிறகு சாப்பிட சாப்பிட்டு நேற்றிலேருந்து சாப்பிடல சாம்பாரும் இட்லியும். ஆமாம், உண்மையாக சூப்பராக இருக்குது. நல்ல பூ மாதிரி இருக்கு. என்ன இட்லி இதுதான் குஷ்பு இட்லி.
அங்க அங்க சாப்பிட்டது
இந்த சாம்பாரும் தண்ணியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படிதான் இதெல்லாம் அப்படிதான் தனியாக தான் சாம்பார் வைக்கிறேன்.
வாசம் ம்
எங்க இடத்துல சாம்பார்
பயந்து பயந்து தான் சாப்பிட வேண்டியது.
ஒரு பயம் இல்லை. பாபா நினைச்சிட்டு சாப்பிடுங்க ஒன்றும்
அப்படி தானே அண்டைக்கு குளிக்கே யோசனை. பாபா அண்டைக்கு வயிற்றுல சாப்பாடு ஒன்றும் செய்யக்கூடாது.
இதை செய்தாலும் அவர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு செய்தால் ஒரு பிரச்சனையும் வராது.
ம் டீ டீ எப்படி வந்திருக்குன்னு சுடுது. உங்களுக்கு தான் ஊற்றினேன். இவரோட உடனே தோடும் காப்பும் பண்ணி போட்டாச்சு.
Three eighty.
தோடும் பண்ணி காப்பும் பண்ணி.
ஆ
ஓகே ஓகே.
பர்ஸ் கொண்டுறவனா க க வண்டி கொண்டுக்கூடாது. கோயிலுக்கு போயிருக்க ஒரு கடையில் வச்சுட்டு தான் போக போகிறோம். பர்ஸ் அழுது ராத்திரி இந்த கடையை தான் வந்தோம் நாங்கள். இந்த புள்ள தான்
नौ रुपए नाल।
நாலாம் என்ன நாங்கள் மூண்டெல்லாம் என்னடா இல்லை அஞ்சு தான் கிடக்கு.
बहुनी हो जाएगा मेरा।
முதல் இருபது ரூபா கொடுத்து இப்போ என்னடா இருநூறு ரூபாய்
ஆ அப்போ ஓகே.
ले लो
இந்த இதை
தானே.
सिस्टर,
வச்சது இந்த புள்ள இந்த கண்ணுக்கு நெத்தியில தானாவே வந்து ஓடி ஒரு புள்ளை உண்டா?
सिस्टर मेरा मेरा बहुनी हो जाएगा।
நோ நோ.
ये बड़ा ले लो, तीन ले लो।
இந்த இந்த சாய் கோயிலுக்குள்ள போற இடம் பாப்பா இதை கும்பிட்டுட்டு வந்தான்ருக்கணும் ஆக்கள். கோயிலுக்கு பக்கத்துல இருக்க கடைகள் பாப்போம். உடுப்பு கடைகள் இருக்கு. எல்லாம் சாய் பாபா கடைகள் தான். கூடுதலாக இதில் ஒரு உடுப்பு கடையும் இருக்கு. வடிவான உடுப்பு. பாபாட இதுதான் கூடுதலாக எல்லாம் இருக்கு. வடிவ சிலைகள் எல்லாமே. ஓ இவ்வளோ பெரிய சிலைகள் இல்லை பேக் பண்ணி தருவீன வேணாம் கொண்டு. ஓ
ऊपर भी मैम नया कलेक्शन, यूनिक कलेक्शन आपसे।
அப்செட்டா வடிவான பாபா. இந்த இப்படி வடிவா இருக்கு. இந்த மாலை போட்டப்ப பிள்ளையாரும் அதே இந்த பிள்ளையாரும் வடிவா இருக்கு. என்ன
Original marble.
This one pure silver plated, gold plated original.
Silver.
Yeah. Section is very premium collection.
இவ்வளோ வடிவான சிலைகள் இருக்கு.
This one in gold.
இது கோல்டா எல்லாம்? இதெல்லாம் கோல்டா? இந்த இது இதெல்லாம் கோல்டில் வச்சிருக்கணும். இயால கீறின படங்கள் இந்த வடிவாக வச்சிருக்கணும். அந்த கடையை beautiful,
This Shivaji Maharaj, Chhatrapati Shivaji Maharaj, the legend of the Maharashtra.
நல்ல வடிவாக வச்சிருக்கணும் அந்த கடையை.
Yeah, he was a very big legend over there. Take the close up over there. This is all the things.
இந்த
Chhatrapati Shivaji Maharaj.
Ah Chhatrapati Sivaji
Look the this one facing towards.
என்ன சத்ரபதி சிவாஜின்னு
ஒவ்வொரு கடவுள் தான் ஒவ்வொரு பிள்ளையார பார்க்க ஆசை.
இந்த இது வந்து கொஞ்சம் விலையான இதுகளாக இருக்கும். அதான் இந்த மேலே
हा रुद्र शिकून दर्शन उभा करणं होतं.
பிள்ளையார கொண்டே தனியை வச்சுட்டு ரெண்டு பக்கம் யானை இந்த அரசனை கொண்டா
आहे
இந்த வடிவான மேச மாதிரி கதிரமா
नाही बाला बाला पंच्याहत्तर नाही एक मिनिट याला विचार बरं.
இந்த கடைக்கே நிற்கணும் போல இருக்கு, அவ்வளோ வடிவாக இருக்குமே. வித்தியாச வித்தியாசமான இதுகள். பாபா கோயிலுக்கிட்ட இருக்கிற கடையல்.
ஆஞ்சநேயர்
Ramar Rama
Rama. Yeah, new open no Ram temple.
Ram temple விலையாண்டு பாபா இந்த பிள்ளையார்
Yeah. This one is actually gold plated. Yeah.
பதினையாயிரத்தி
Hmm.
Fifty
um one five one five பதினாயிரம்.
One five. One five. Fifteen thousand five hundred. Yeah. This one is also very good.
வித்தியாசமான பிள்ளையார் எல்லாம் இருக்குது. இதை வந்து இவை அனுப்புவினமா போஸ்ட்டில். இதோட அட்ரஸ் இதில் போடுறோம். விரும்பினாக்கள் ஃபோட்டோ எடுத்து போட்டால் காசு அனுப்பினா அனுப்புவினமா. பாபா எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். பாபா எல்லாம் பார்த்துட்டு வந்து இப்போ சாப்பிட போகிறோம். மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு தீபாரத்தனை காட்டினோம், அதை பார்க்க போகிறோம். சாப்பாடை பார்க்கவே வடிவாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்க கிட்டத்தட்ட நாங்கள் அதுக்குள்ளே சுற்றினா எத்தனை மணி தேலம் இருக்கும்? ரெண்டு மணி தேலம் ரெண்டு மணித்தாலும் பாபாவோட சமாதி எல்லாம் பார்த்து, பாபா வாழ்ந்த இடம் சமாதி எல்லாம் வடிவாக பார்த்துட்டு இப்போ வந்திருக்கிறோம். இனி நாலு மணிக்கு ஆலாத்தி இருக்குது, அதுக்கு போக போகிறோம். இப்போ சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு ஆலாத்திக்கு போவோம். அதை அதுக்கிடையில் நான் இதை ஒருக்கா இடங்களையும் ஒருக்கா சுற்றி காட்டுவோம். ஏன்னா உள்ளுக்கு வீடியோ அலௌட் இல்லை. அப்போ நான் உள்ளுக்கு எடுக்கலாம் போயிட்டு வெளியில் எவ்வளோ தூரம் எடுக்கலுமோ அவ்வளோத்துக்கு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே வர முடியாத ஆட்களுக்காக வந்து இதை ஒரு ஒரு சின்ன வீடியோவாக தாரேன். பிரியாணி அப்போ
இல்லை, இது lemon rice.
lemon rice. Okay, lemon rice. சோறை இதுக்கு கொட்டிட்டா சாப்பிட்ட நீங்கள்? கொட்டிட்டு ஒவ்வொரு ஒரு கறியாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் பயமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன். நல்லா திருப்பி இது ப்ளூமன் கோட் ரசம் இருக்குது. ரசத்தோட கூட இருக்கும். ரெண்டு ரசம் இருக்குது, ஒன்று வெள்ளையாக இருக்கும், ஒன்று கருப்பு. பப்படம் வேறு வர நல்லா இருக்குல்ல. Watermelon juice. வணக்கம், இது பாபாட துவாரமாயில வந்து நிற்கிறோம் பாருங்க. இப்போ இதை வடிவாக நான் காட்டுறேன். இந்த பாபாட கதை தெரிஞ்சாக்களுக்கு எல்லாருக்கும் விளங்கும். இங்கே கடைசியாக பாபா வந்து சமாதியும் இங்கே தான் இருக்குது. துவாரகமாயன்னு சொல்கிறது பாபாட இது. இதில் ஒரு காரை புதுசாக எடுத்துகிட்டு வந்து இதில் பாபாட இதில் வச்சு பூசை செய்யணும். துவாரமாய பாபாட சமாதி எல்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த சமாதி இருக்கிற அந்த கோபுரம் தான் அதில் தெரியுது. இதில் பா சீரடியில் நிற்கிறோம். இப்போ இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டோம். வடிவா சமாதியெல்லாம் சரியான கண்ட்ரோல். ஒரு ஹேண்ட்பேக்கோ கண்டியோ ஒன்றுமே கொண்டு போயிடாது. உள்ளுக்கு போய்க்க டெலிகாஸ்ட் பண்ணி வெளியில் டிவியில் போயின்னு இருக்கிற வழியாக நாங்கள் கொண்டு போயிடாது. இப்போ பாருங்கள், இதை பாபாட அந்த இது வடிவா தண்ணி ஓடின்னு பாரு. பாபாட பானையிலேருந்து தண்ணி வடிஞ்சண்டே இருக்குது பாருங்க பாபா. இப்போ இதுலேருந்து பார்த்துட்டு உள்ளுக்கு போய் இப்போ காட்டுறேன் வடிவா. இல்லை பாபாட பானையிலேருந்து தண்ணி பாய்ஞ்சண்டே இருக்கு. ஐயர் பாருங்க, இதுதான் துவார பாபாட இந்த சிகப்பு உடுப்பு போட்டு தான் பாபாட கோயில் ஐயா. அவர் இந்த காருக்கு பூசை செய்கிறார், புது காரை நினைக்கிறேன்.
கொண்டாந்து எல்லாம் பூசை எல்லாம் நடந்து புதுசாக கார் பண்ணால் எங்களோட முறைப்படி பூசை செய்கிறது, அதை செய்துன்னு நாங்கள் அந்த உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வரோம். அவ்வளோ வடிவாக இருக்குது. தாமரை பூவில் நின்று த பாபா தண்ணி ஊற்றுற தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குது. தாமரை பூவில் நின்று தண்ணி ஊற்றுற ஒரு வடிவா இந்த இடமே பாருங்க, எவ்வளோ வடிவா இருக்கு. இரவுலேயும் வந்தொருக்கா எடுக்கிறேன். ரெண்டு லைட் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த இதில் லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இந்த பல்லாக்கில் தூக்கிண்டு போகிற மாதிரி முந்தி அந்த பல்லாக்கள் தான் இருந்தது. வாகனங்கள் இருக்கும்போது பல்லாக்கள்லாம் நாக்களை தூக்கிண்டு போகிறவே பெரிய ஆக்க இது பல்லாக்குது. இதை அப்படியே நான் சுற்றி காட்டுறேன். அன்னம் அன்னத்தை சுற்றி லைட்டு போட்டிருக்கு. இரவில் வந்து பார்த்தா என்ன வடிவா தெரியும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ऐसा मत किया करो यार तुम।
நல்ல வடிவா இருக்கு. நேரா பார்க்க என்ன சூப்பரா இருக்கு. ஓம் சாய்ராம். எல்லாரும் போட்டோ எடுத்தோண்டு இல்லை சின்ன பிள்ளை ஒன்று இருக்கு. இதுல பாபா இப்படி ஒரு வீடு மாதிரி தான் இருந்தது. இதே தான் பாபாட வீட்டை பிரதிபலிக்கிற மாதிரி இப்படிதான் அவர்கிட்ட வீடு இருந்தது அந்த காலத்துல. அதே மாதிரி இதில் வச்சிருக்கணும். இந்த பாபாட இதை சுற்றி நிறைய பேர் வீடியோ படங்கள் எடுத்து நிற்கணும். நிறைய மக்கள் நின்று போட்டோக்கள் படங்கள் எடுத்தான்னு நிற்கணும். எதிர்பார்க்கல இவ்வளோ சனம் இருக்குமெண்டு. இந்த சின்ன பிள்ளைகள அந்த பார்க்கில் விளையாடின பாருங்க.
बड़ा कसा निकला है।
வெளிச்சம் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கு. இதில் சுற்றி மரங்கள் வச்சிருக்கணும். லைட்டுக்கெல்லாம் போட்டுருக்கு மரத்துக்கெல்லாம்.
பாருங்க, என்ன பாபாவுக்கு இரவுல வெள்ளை உடுப்பு போட இருக்கணும். ஓம் சாய்ராம். பாபாவோட இந்த இந்த என்ட்ரன்ஸ்ல இப்படி கட்டி பாபா அந்த சின்ன பிள்ளைகளோட நல்ல அன்பா இருப்பார். அது மாதிரி பாபாவோட இதுல சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டு இடமே கட்டி கொடுத்துருக்கு. பிள்ளைகள் வந்து விளையாடுற மாதிரி இந்த இடமே பாபாவோட இதால லட்சக்கணக்கான ஆட்கள் நிறைஞ்சிருக்கணும். ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் இருக்குமா. விசேஷ நாளுன்னாலும் என்ன நாளுன்னாலும் இப்படித்தான் இந்த கோயில், இந்த இடம் எப்படி இருந்த இடம் இவ்வளோ மாறி இருக்கு. இவ்வளோ கட்டடங்கள், இவ்வளோ இது பாபாட இதால எல்லாருமே இப்போ இதை அப்படியே சுற்றி காட்டிட்டு வரேன். கடைகள் எல்லாமே இருக்கு, நிறைய பாபா சம்மந்தப்பட்ட கடையெல்லாம் கூட. இதில் மாலை கடை இருக்கு பாருங்க, இவ்வளோ வடிவான மாலைகள் எல்லாம், ரோசா மாலை, ரோஜா மாலை, இந்த செவ்வந்தி பூ அதெல்லாம் கூட இங்கே மாலை கட்டினா பாபாவுக்கு போடுற அந்த பட்டு துணிகள். இவ்வளோ கடைகள் சுற்றி சுற்றி கடைகளாக தான் இருக்கு, நிறைய கடைகள். லைனுண்டா எத்தனை கிலோமீட்டருண்டே சொல்ல முடியாது. நாங்கள் வந்து காசு கட்டி கொஞ்சம் டொனேட் பண்ணிட்டு உள்ளுக்கு போனாங்க, அதால் குயிக்காக போயிட்டோம். எத்தனையோ மணித்தியாலத்துக்கு பிறகு தான் அந்த சமாதி அடிக்கு போகலாமாம். ஆனால் எனக்கு அதில் நாங்கள் போகாதபடியாக உண்மையில அது தெரியல இவ்வளோ மணித்தியாலம் பிடிக்குமெண்டு. நாங்கள் ஒரு இருபது நிமிஷத்துக்கு உள்ளுக்கு போகிற மாதிரி உள்ளுக்கு போயிட்டோம். உள்ளுக்கு ஸ்பெஷலாக ஏதோ கா காசை கட்டி போகலாமாமண்டு அதுக்குள்ளால போயிட்டோம். இப்போ இதுக்குள்ளே தான் அந்த சமாதிகள் இருக்குது. இந்த கோபுரம் தெரியுது, கோல்ட் கலர், அதுக்குள்ளே தான் இருக்குது. நான் துவாரமாய காட்டுறேன்னு உள்ளுக்கு காட்டல. துவாரமாயன்னா அவர் வாழ்ந்த இடம், சமாதி இதுக்கு இருக்குது, வாழ்ந்த இடத்தையும் காட்டுறேன். ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அதையும் காட்டுறேன். இப்போ இவ்வளோ கடைகள் உண்டு, சுற்றி சுற்றி கடைகள் தான். இவ்வளோ சனம் எல்லா இடம் இந்த சாமி சம்மந்தப்பட்ட கடைகள் தான் கூட இருக்குது.
வாடாமல்லிய பூ எல்லாம் இருக்கு, மாலையெல்லாம். கோயிலுக்கு என்ன சம்பந்தமான இதோ எல்லாமே இங்கே வாங்கலாம். என்னோட வந்தவே எல்லாரும் கொட்டலுக்கு போயிட்டு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாலரை பூசைக்கு வர்றதுக்கு, ஆலாத்தி பூசைக்கு நான் மட்டும் இதை எடுக்கிறதுக்காண்டி இப்போ தனியாக வந்து எடுத்து நிற்கிறேன். இந்த இடங்களை சுற்றி இப்போ எடுத்து முடியா அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வருவேன். இதை துவாரமாயில இந்த தேங்காயை வேண்டி கொண்டு போய் அதில் நேர்ந்து போட்டு போட்டுனா, நேர்ந்தது சொல்லக்கூடாது, நேர்ந்து போட்டு போட்டு அதில் காணிக்கையும் போடணும். போட்டால் பாபாவோட அருளில் வேறு கிடைக்கும். நாங்கள் நடக்கிற காரியம். அந்த தேங்காயை அந்த துதியில போட்டு அவர் வச்ச நெருப்பு அணையாமே இருக்குது இன்னும். அதுதான் இந்த இதுக்குள்ளே போகணும். எல்லாம் ஹிந்தி மொழியில தான் நான் எழுதியிருக்கிறாங்க. அதால் உங்களுக்கு இது தெரியும் விளங்க. இதுதான் அந்த நெருப்பெரிஞ்ச இருக்கிற இடம், பாபாவோட நெருப்பு. இதுக்குள்ளதான் போகணும். இதுதான் பாபா வாழ்ந்த இடம், துவாரமகன்னு சொல்றது. அவங்களோட மொழி கொஞ்சம் சரியா உச்சரிக்கிறேனோ தெரியல, பிள்ளையா இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. அதான் பாபாவோட இது தெரியுதோ தெரியும் உங்களுக்கு. இப்படி ஆஞ்சநேயர் இப்படி எல்லா இடம் கடை தானே, சுற்றி சுற்றி கடை தான். அதுக்குள்ள கன பேர் கையிலையும் கொண்டு செல்லு விற்கினம். கொஞ்சம் அவையால தான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு வழியோ, மற்றும்படி ஒரு இதுவும் இல்லை. மற்ற நிறைய பேர் தானம் கேட்கணும். இதெல்லாம் தான் பாபா தூங்கின இடம். இந்த நித்திர கொண்ட கட்டில் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் போட்டோ இதுகள் இதுக்குள்ள இருக்குது. இதுக்குள்ள ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. வேற ஆஞ்சநேயர் பக்தரம்னு சொல்றவே. அப்போ ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதுக்கு.
तीन साल
இதுக்கு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இதுல ஆலமரம் அரச மரமும் சேர்ந்து இருக்கு. அரச வேப்ப மரமும் அரச மரம் சேர்ந்து பின்னி பிழைஞ்சிருக்கு. இதுல போயண்டு இருக்கு அந்த சமாதியின் வீடியோ வந்து இதுல லைவ்ல மக்கள் பார்வைக்காக வேண்டி போயண்டு இருக்கு. உங்களுக்கு அதை காட்டுறேன், சமாதியின் லைவை காட்டுறேன். இப்படி ஒரு ரெண்டு செகண்டும் அதுல நிக்க இயலாது அவ்வளவுக்கு. இது பாருங்க, இதான் அது லைவ்.
பாருங்க, இப்படி ரெண்டு பேர் உட்கார்ந்துருப்பீங்க சைட்டில். ஐயர் சிகப்பு உடுப்பு போட்டு தான் அவர் ஐயர். இது எல்லாரும் அந்த பாதத்தை தொட்டு கும்பிடுறது. மற்றது இதில் வந்து இதை நிகழ்ச்சியில் ஏதாவது நடக்கிறத போல இருக்கு. இந்த மேடை மாதிரி போட்டு பாபடா நிறைய போலீஸ் அவை நின்று ஒருத்தரை நிற்க வேணாமன்ற மாதிரி. இதில் கல்யாணம் ஏதோ நடந்துருக்கு போல, அதை மாலை போட்டு செய்யணும். எவ்வளோ சாமி மாற வேலை முக்கியம். இந்த இதில் லைவை உங்களுக்கு கொஞ்ச நேரம் காட்டுறேன். என்னென்னா அதில் நிற்க போலீஸ்காரன் போக சொல்லிட்டு இதில் இப்படி தான் உள்ளுக்கு இருக்கும். எல்லாரும் தொட்டு கும்பிடுற அளவுக்கு கண்ணாடி கிளாஸ் சுற்றி வேற அடைச்சிருக்கு. எட்டி தான் கும்பிடணும். எல்லாரும் அதில் விழுந்து அதில் உடுப்பு எதையும் வேணுன்னா அதில் வச்சுட்டு தருவீங்கன்னா நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்க பாபாவுக்கு பாபாவுக்கு இந்த ஒரு ஆள் அதில் புள்ளைய வைக்கிறா, அதில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். சரியான பக்தியான ஆட்கள் நிறைய பேர் இதில் வந்திருக்கணும். உண்மையிலே சரியான அதிசயமாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது அவற்றை கதைகளை கேட்க. நிறைய பேர் இந்த கதையை படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு மனுஷ பிறவி எடுத்து இவ்வளோ நிறைய பேர் இப்படி இயலாத ஆட்கள் எல்லாம் இதில் வந்து நின்று தர்மம் கேட்கணும். அதுக்கே நீங்கள் நிறைய காசு சில்லறையெல்லாம் மாற்றிண்டு வாங்க, ஆண்டா ஈஸியாக இருக்கும். கேட்டு கேட்டு கொடுக்காட்டி மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் நிற்கிற ஹோட்டல் இந்த ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளே நாங்கள் நிற்கிற ஹோட்டல் இந்த ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு இருக்குது. அப்போது உடனே போய் போய் வரலாம். அதுகள் கூட வச்சிருக்கணும் இங்கே என்ன தெரியலை. எல்லா கடையிலையும் கூட பிளம்ஸ் எல்லாம் இந்த இதில் எல்லாம் சாமான்கள் இருக்குது. நிறைய காப்பு கடைகள் இருக்கு. உண்மையிலே சேர்ந்து வந்தபடியாக நின்று இதுகள் ஒன்றும் பார்க்க முடியாது. அவைகளோட சேர்ந்து தான் எல்லாமே செய்யணும். இதை பார்த்துட்டு அதை பண்ணிட்டு வந்துக்கலாம், இதை பண்ணிட்டு வந்துருக்கலாம்னு யோசிப்பீங்க. ஆனால் இனிமே ஓடி ஓடி தான் நாங்கள் பார்க்குறோம். வேண்டாம் நாலரைக்கு திருப்பி வரணும். அப்போ ஒரு ஹோட்டலில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நாங்கள் அடுத்த கன நேரம் பூசைக்கு அதில் நிற்கணும். ஹோட்டலுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு தான் வரணும். இப்போ மூன்று மணி நேரமும் அதுக்கு நின்று சுற்றினது, கோயிலை சுற்றி வந்தது எல்லாமே. சமாதி மட்டும் இல்லை, அதுக்குள்ள மியூசியம் இருக்குது. நிறைய பாபா பாவிச்ச உடுப்புகள்ல இருந்து பாபா பாவிச்ச எல்லா சாமானும் அந்த மியூசியத்தில் வச்சிருக்கணும். முதல் பாபாவோட சமாதியில் இருந்த போட்டோக்கள் அதுகளும் அதுக்கு இருந்தது.
இந்த பழைய காலத்தில் ஐயோ அம்மா பாவிச்ச லிஃப்ட்டு தடக்கு போட்டுட்டார். மூன்றாம் நம்பர் கம்பியோடு இருக்கிற பழைய காலத்து லிஃப்ட். ஆமாம், இங்கே போனாலும் மேல் மாடியிலே தாராங்க. அங்கேயும் மூன்றாவது மாடி, இங்கேயும் மூன்றாவது மாடி.